ரீசெண்டா சீரியல் நடிகர் நவீன் வெற்றி Bigg Boss பத்தி பேசியிருக்காங்க. வாங்க என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Bigg Boss season eight கொஞ்சம் போரா தான் இருக்கு. மத்த சீசனை விட இந்த சீசன் கொஞ்சம் போர் தான். ஆடியன்ஸா இருந்து நான் சொல்லணும்னா தீபக் அண்ணா, ஜாக்லின், ரயன் இவங்க மூணு பேருமே என் கூட வேலை பார்த்திருக்காங்க. இந்த நிலையில தீபக் அண்ணா என் கூட வெளியில இருக்கும்போது எப்படி பேசி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தாங்களோ அதே மாதிரிதான் உள்ளேயும் இருந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் ஜாக்லின் என் கூட தேன்மொழி பிஏ அப்படிங்கிற சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. அவங்களும் வெளியில எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிதான் Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் இருக்காங்க. பர்சனலானா எனக்கு முத்துக்குமரன் விளையாடுறது ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவங்க பேசுற திறன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பவித்ரா விளையாடுறாங்க, ஆனா அவங்க பண்ற விஷயங்கள் எதுவுமே வெளியே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா கொஞ்சம் ஓவரா நடிக்கிறாங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு அப்படின்னு சீரியல் நடிகர் நவீன் வெற்றி சொல்லியிருந்திருக்காங்க.